வணக்கம் திருவருள் குடும்பம். முருகன் Avvaiyar சில கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலை தான் ஒவ்வொரு பாட்டிலையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இது கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, கொடியது எது அப்படின்னு முருகன் Avvaiyar ஐ பார்த்து கேள்வி கேட்குறாங்க. இந்த உலகத்திலே எது கொடுமையானது, எது ரொம்ப மோசமானது அப்படிங்கிற ஒரு கேள்வியை Avvaiyar கிட்ட முருகன் முன் வச்சிருக்காரு. அதற்கும் Avvaiyar ஒரு பட்டியல் போடுறாங்க. இருக்கிறதுலே கொடுமையானது எது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட அதை விட அதை விட கொடியது எது அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த பாடலை உங்களுக்கு படிச்சு காட்டிடுறேன். கொடியது கேட்கின் நெடிய வெல் வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பு இலா பெண்டிர், அதனினும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு படிக்கும்போதே பாதி பேருக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. கொடிது கொடிது வறுமை கொடியது, அதனினும் கொடியது இளமையில் வறுமை அப்படிங்கிறது நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, வறுமை தான் இருக்கிறதுலே கொடுமையானதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, மனிதர்கள் இந்த உலகத்துல பிறந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, இறைவனை மீண்டும் சென்று சேருதல். நம்முடைய கர்மாக்களை கழித்து விட்டு ஒரு வாழ்க்கையை, நம்மளோட பர்பஸை இந்த உலகத்துல நிறைவேற்றிட்டு இறைவனோடு சென்று ஐக்கியமாதலே ஒரு மனிதனுடைய பர்பஸ். அதை அவரவர் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின்படி இந்த உலகத்துல வாழ்றாங்க. அப்படி வாழக்கூடிய அவர்களுக்கு வறுமை அதோட பிடியில அவங்க சிக்கும் பொழுது அவர்கள் பல விஷயங்களுக்கு தூண்டப்படுவாங்க. நிறைய படங்கள் நம்ம பார்த்திருப்போம், நமக்கு தெரிஞ்சவங்க கேட்டிருப்பாங்க. பல நேரங்கள்ல பல தவறுகளுக்கு தூண்டுதலாக வறுமை இருக்கு. இதை நான் சரி அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுக்கல. ஆனா பசி என்பது ஏற்படும் பொழுது அந்த பசி பிணியை போக்குறதுக்காக, அது ஒரு வலி இல்லையா, ஒரு நாளைக்கு 3 வேளையும் பசிக்கும். அந்த பசியை போகலை அப்படின்னா வயிறு வலி, அது நமக்கு தெரியும் இல்லையா. அந்த வறுமை, அந்த பசி பிணி இருக்கிறப்போ அந்த நோயை போக்குறதுக்கு மனிதன் சில நேரங்கள்ல எதா இருந்தாலும் செஞ்சிடறான். ஏன் அப்படின்னா அதோட கொடுமை அப்படியானது, பசியோட கொடுமை. பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. அதையும் மீறி ஏழைகளாக இருக்கவங்க ரொம்ப நல்ல மனதோட வாழ்றாங்க. அதை நம்மளை டே டு டே லைஃப்ல நம்ம பார்க்க முடியும். ஆனாலுமே இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு, நம்ம பர்பஸை நம்ம நிறைவேற்றுறதுக்கு வறுமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கு. இப்போ அந்த வறுமையிலையும் அதை விட கொடுமை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, இளமையில் வறுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளம் வயது அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம், இதை எப்படி அணுகிறதுனா, இளம் வயதில் வறுமை இதை எப்படி அணுகிறது அப்படின்னா, சின்ன வயசுல சில விஷயங்கள் நம்ம சாப்பிட்ருப்போம், ஞாபகம் இருக்கா? அந்த ருசி நம்ம மூளைக்குள்ள ஞாபகம் இருக்கும். முதல் முதலா அந்த உணவை உண்ட அனுபவம், முதல் முதலா பால்கோவா சாப்பிட்ட அனுபவம், முதல் முதலா நம்ம வந்துட்டு ஒரு சாக்லேட் சாப்பிட்ட அனுபவம், இது எல்லாமே நம்ம மனசுல வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான மெமரியா இருக்கும். அப்போ அந்த என்னன்னா, இளமையில எல்லா புலன்களும் நமக்கு வந்து மிக கூர்மையா வேலை செய்யும். அதுதான் இதற்கு காரணம். எந்த ஒரு அனுபவமாக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப நம்ம இந்த வயதுல எடுத்துக்கொள்வதை விட இளம் வயதுல அதீத அளவுக்கு எடுத்துக்கொள்ளும். சுவையானாலும் சரி, வலியானாலும் சரி, அது படிப்பானாலும் சரி, அதை வந்து இந்த உடலும் மனமும் உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ அந்த இளமையில் வறுமை அப்படிங்கிறது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் அப்படியே உக்காந்துருது. அது வந்துட்டு வலிய வயது போனாலும் கடத்தி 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 அதை வந்துட்டு ரொம்ப பசுமையா அந்த வலியை வந்து வைக்குது. அப்போ வயதான பிறகும் இளமையில் வறுமைக்கு உட்பட்டவர்கள் அதுல இருந்து வெளியில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த துயரத்திலிருந்து. அதனாலதான் சொல்றாங்க, அதை விட கொடியது எது, வறுமையை விட கொடியது இளமையில் வறுமைன்னு. ஏன் அப்படின்னா, இளமையிலேயே வறுமையால பீடிக்கப்பட்டா அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான். அதை விட கொடியது என்ன அப்படின்னு பார்ப்போம். அதனினும் கொடியது ஆற்றொணா கொடுநோய் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இளமையில் வறுமையை விட ஆற்றொணா கொடுநோய் அப்படின்னா அதை நம்மால வந்து குணப்படுத்தவே முடியாத ஒரு கொடிய நோய். அதற்கு நம்ம உட்பட்டோம் அப்படின்னா, அதற்கு நம்ம ஆட்பட்டோம்னா என்னன்னா அதுதான் இருக்கிறதுலே கொடுமைங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு நமக்கு கடவுள் கொடுத்து அமைச்சிருக்காரு அப்படின்னா அது இந்த உடல் தான். இந்த உடலை தாண்டி இந்த உலகத்துல உங்களுக்கு சொந்தமானதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஆடை, உணவு எல்லாத்தையுமே நீங்க வெளியிலேருந்து சம்பாதிக்கணும். உங்க சொல்படி கேட்டு ஆடக்கூடிய உங்களுக்கு பரிபூரணமா சொந்தமானது உங்களுடைய உடல் மட்டும்தான். அந்த உடல் இனி வேலை செய்யாது, மக்கர் பண்ணும், வாழ்றதுக்கு கஷ்டப்படும், திக்கி திணறும் அப்படிங்கிறப்போ அது வந்துட்டு மிகப்பெரிய கொடுமைன்னு சொல்றாங்க. தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னா பல நோய்கள் அந்த கட்டத்துல இருந்திருக்கு. எல்லா நோய்களுக்கும் அறிவியல் மூலமா நம்ம வந்துட்டு மருந்து கண்டுபிடிக்கிறோம். அப்படியும் சில நோய்கள் குணப்படுத்தவே முடியாத நோய்கள் இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா காலம் பூரா சிகிச்சைக்கே போயிடும். என்ன வாழ்றோம், நம்ம இந்த உலகத்துல வாழ்றது மூலமா என்ன அனுபவத்தை எடுத்துக்கிறோம்? நம்ம வந்து சிகிச்சை பெறுவதற்காக பிறந்தோமா, இல்ல இந்த வாழ்க்கையை வாழ பிறந்தோமா? இது ஒரு சந்தேகம் வந்துடும். ஏன் அப்படின்னா மனிதர்கள் வந்து துயரங்களுக்கு உட்படும் பொழுது அவர்கள் மனதுல பல கேள்விகள் ஏற்படும். எதற்காக இந்த வாழ்க்கை, நான் ஏன் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், என்னால ஏன் நான் நினைச்சதை சாதிக்க முடியல, என் திறமையை வச்சு ஏன் நான் முன்னுக்கு வர முடியல, இப்படி பல கேள்விகள் மனிதனுக்கு இருக்கும். அப்போ இந்த நோயின்னு வந்துருச்சு பாருங்க. இந்த நோய்க்கு வந்துருச்சுன்னா இந்த எந்த கேள்விகளுமே உங்களுக்கு வந்துட்டு வரவே வராது. உங்களுடைய திறமை பற்றியோ, உங்களுடைய அழகு பற்றியோ, உங்களுடைய அறிவு பற்றியோ, உங்களுடைய பண வசதி பற்றியோ எதை பற்றியுமே கவலை இருக்காது. அப்பாடா உடம்பு சரியான போதும்டா, ஒரு காய்ச்சல் வந்தால் இதை நம்ம நினைப்போம், உடம்பு எப்படியாவது சரியாயிடுச்சுன்னா போதும், மற்ற விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது உடல் சார்ந்த வலி, உங்களுக்கு வந்துட்டு உடல் சார்ந்த நோய் வந்துருச்சுன்னா அதை உங்களால் அதை மீறி எந்த விஷயத்தையுமே யோசிக்க முடியாது. உங்களுடைய குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தா குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே அது ஒரு கை உடைந்தாற் போல தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்களுக்கான கவனிப்பு, அவர்களுக்காக நேரம் செலவிடுதல், ஒரு பணம் செலவீடு, இப்படி பல கஷ்டங்கள் அந்த நோயை தொட்டு அந்த நபருக்கு மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே அந்த கஷ்டம் வந்து பாதிக்கக்கூடியது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இளமையில் வறுமையை விட மனிதனுக்கு ஒரு கொடிய நோயால் அவன் பாதிக்கப்படுறது அதை விட கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்ட கொடுமைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்க மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளால அதை இமேஜின் பண்ண முடியும். ஆனா இதற்கடுத்து avvaiyar ஒரு அதை விட கொடியதுன்னு ஒன்று சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா அன்பு இலா பெண்டிர், அதை விட கொடியது அன்பிலா பெண்டிர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெண்கள் இல்ல, பெண்கள்னாலே ஒரு தெய்வீகம், ஒரு அன்பு, அவங்கள்ட்ட ஒரு நேசம், ஒரு புன்னகை எப்போதும் இருக்கும். இப்போ 10 பேர் நீ வந்து முன்னுக்கு வருவ அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு பெண் உன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு அளப்பரியதா இருக்கும். அது உங்களுடைய தாயா இருக்கலாம், ஒரு அக்காவா இருக்கலாம், உங்க தங்கையா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க தோழியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா ஒரு பெண் உங்களை வந்துட்டு ஒரு வார்த்தை வாழ்த்தி சொல்றாங்க, உங்களை பத்தி நன்மதிப்போட ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதோடைய தாக்கம் மற்றவர்கள் சொல்வதை விட அதிகமா இருக்கும். அன்பு, அரவணைப்பு, இதை நான் வந்து கிளிஷேவா சொல்லல. அன்பு அரவணைப்பு பொதுவாகவே பெண்மைக்கான தன்மையாக இருக்கு. ஆனா பெண்களுக்கு இன்னொரு தன்மையும் இருக்கு. என்ன அப்படின்னா பெண்கள் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த மாட்டார்கள். இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். பெண்கள்னாலே வெறும் அன்பு, வெறும் அரவணைப்பு இப்படி நீங்க நினைக்க கூடாது. பெண்கள் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு, தங்கள் மீது மரியாதை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முகத்தையும், இந்த உலகத்தை எதிர்க்கவும் இந்த உலகத்தை வெறுக்கவும் அவர்களுக்கு வேறொரு முகம் இருக்கு. ஒரு பெண்ணா இருந்து நானே இதை உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஒரு பெண் எல்லாரை பார்த்துமே வந்துட்டு அன்பு கரங்களை நீட்டுவாளா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா பெண் மிகவும் மென்மையானவள். அவளை அவளை இந்த சமூகத்திலிருந்து காத்து கொள்வதற்காக அவ பல முன்னேற்பாடுகளை வந்துட்டு எடுக்கிறா.
இது வந்து சொசைட்டி மேல ஒரு இருக்கக்கூடிய ஒரு தப்புனாலையும் நடக்குது. ஏன்னா எல்லார பார்த்தும் சுதந்திரமா அவளால சிரிச்சிட முடியாது, எல்லாருக்கும் அன்பான வார்த்தைகளை அவளால சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா அதனுடைய பிரதிபலிப்பு அவளுக்கு ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தான் ஏற்படுது. அப்படிங்கிறப்போ தன்னுடைய அன்பை, அந்த ஒட்டுமொத்த அன்பையும் ஒரு குறுகிய வட்டத்திற்கு மட்டும்தான் அவ வந்து வச்சிருக்கா. அப்படி வைத்திருக்கும் பொழுது ஒரு அன்பிலா பெண்டிர் இருக்கிறதுலே கொடியது அப்படின்னு சொல்லி avvaiyar சொல்றாங்க. அப்போ உங்களோட வாழ்க்கையில ஒரு பெண் இருப்பாங்க, எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற பரிசீலனையை தாண்டியது இந்த அன்பிலா பெண்டிர். நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறது ஒரு ரகசியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெண் பாவம் பொல்லாது, ஒரு பெண்ணை நீ எதுவும் தப்பா சொல்லக்கூடாது, அவளுடைய வெறுப்பை எப்போதும் சம்பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணின் கோபம் மிக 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 உக்கிரமானது. என்ன அப்படின்னா அவளுடைய எண்ண அலைகளும் அவள் மனதில் ஒரு துன்பம் வந்துருச்சு, அவ ஒருத்தவங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்க ஒரு பெண், அவ்வளவுதான் உங்க சாப்டர் க்ளோஸ்ன்னு நினைச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அவர்களுடைய எண்ண அலைகளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர் இருக்கு. ஒரு உதாரணம் வந்துட்டு சொல்லுவாங்க, ஒரு குக் பண்ண ஃபுட்டு இருக்கு அப்படின்னா அந்த குக் பண்ண ஃபுட்டுக்கிட்ட நல்ல வார்த்தைகள் சொல்லும் பொழுது அதனுடைய ஆயுட்காலம் அது கெடாமல் ரொம்ப நேரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் அதே உணவுப் பொருள்கிட்ட வந்துட்டு ஒரு கெட்ட வார்த்தைகளை சொல்லும் பொழுது, அந்த திட்டி பேசும் பொழுது அது வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகுதுன்னும் அது கொஞ்சம் விஷத்தன்மையை உள்வாங்குது அப்படின்னும் ஆய்வுகள் மூலமா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக இப்போது பெண்கள் தான் பொதுவாக சமைக்கிறாங்க. தனக்கு பிடிக்காதவர்களுக்கு அவர்கள் சமைக்கிற பொழுது அந்த வெறுப்பு மொத்தமும் அந்த உணவில் தான் போய் சேரும். அந்த உணவு உங்களுக்கு விஷமாகும். அதே ஒரு விஷயம் இப்படி மாறுதலாகவும் இருக்கு. பெண்கள் யார் மேல அன்பா இருக்காங்களோ அவர்களுக்காக பெண்கள் சமைக்கிற பொழுது அந்த உணவு அமிர்தமா மாறும், அதுவே மருந்தா மாறும். நீங்க நிறைய தடவை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அம்மா ஊட்டுற ரச சாதத்திலேயே குழந்தைகளுக்கு உடம்பு தன்னால சரியா போயிடும். அது அந்த தாய் பாசத்துக்கும் அந்த தாய் பாசத்தினால அந்த உணவே அமிர்தமா மாறி நம்ம அம்மா கையால ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டோம்னா எல்லாம் சரியா போயிடும். நம்ம ஒய்ஃப் கையால சாப்பிட்டோம் அப்படின்னா மனசே திருப்தி ஆயிடும், எல்லா உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனையும் சரியான மாதிரி ஃபீல் ஆகும். அப்படின்னா நீங்க உங்களுக்கு சொந்தமான அந்த பெண்களை, உங்களுக்கு க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்க அந்த பெண்களை சந்தோஷமாகவும் அன்புக்கு உரியவர்களாகவும் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இதை நீங்க மாறாக உணர்றீங்க அப்படின்னா நீங்க எடுக்க வேண்டிய முன்னெடுப்பு அவர்களுடைய அன்பை சம்பாதிக்கிறது தான். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரகசியம். சிலருக்கு வந்து பிடிக்காது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் அன்பை சம்பாதிக்க இயலாமல் நீங்க இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய தவறு. நீங்க அதற்கான முன்னெடுப்புகளை வந்து மேற்கொள்ளணும். அதே நேரத்துல இவள் பெண்தானே அப்படின்னு அவர்களை நீங்க கொஞ்சம் மரியாதை குறைவா நடத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா எளிதில் புண்படக்கூடிய மென்மையான மனதை உடையவர்கள் பெண்கள். அந்த மென்மையான மனதில் இருந்து எழக்கூடிய அந்த சோகமும் அந்த தாக்கமும் அந்த அளவுக்கு மென்மையானது கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு பெண்ணின் மனது மென்மையோ அந்த அளவு அவள் சோகத்திற்கான வெளிப்பாடு உக்கிரமானதா இருக்கும். அது உங்களை பாதிக்கும். அதனாலதான் சொல்றாங்க, இந்த கொடிய நோயை விட ஒரு பெண்ணின் வெறுப்பு மிக கொடியது. உங்களை ஒரு பெண் வெறுக்காத அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அன்பு இல்லாத பெண்டிர் தான் இந்த உலகத்திலேயே மிக மிக கொடியது அப்படின்னு சொல்றாங்க. அதனிடம் கொடியது நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக அந்த கொடிய பெண்ணின் கையால் நீங்கள் வாங்கி உண்ணக்கூடிய உணவு தான் இருப்பதிலேயே கொடியது அப்படின்னு சொல்லி avvaiyar தன்னோட அந்த பாட்டை முடிக்கிறாங்க. அதனினும் கொடியது இன்புற அவர் கையில் உண்வது தானே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் விட கொடியது. அப்படி ஒரு வெறுப்பான பெண், ஒரு அன்பிலா பெண் இருக்காங்க, ஆனாலும் அவர்கள் கையால நீங்க சந்தோஷமா ஒரு சாப்பாடை வாங்கி சாப்பிடுறீங்க அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே கொடுமையானது அப்படின்னு avvaiyar சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த அன்பிலா பெண் எல்லார் மேலேயும் அன்பு இல்லாம இருக்க மாட்டாங்க, உங்க மேலதான் அன்பு இல்லாம இருப்பாங்க. அப்படி அன்பில்லாத பெண் கையில நீங்க வாங்கி சாப்பிடக்கூடிய சாப்பாடு நிச்சயமா உங்கள் உடலுக்கு அமிர்தமாகாது, அது விஷத்தன்மை உடையதாக மாறும். அப்போ அதை மாற்றக்கூடியது எளிது. மனித மனம் எளிதில் மாறக்கூடியது, மறக்கக்கூடியது, மன்னிக்க கூடியது. இதை புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில வெற்றி அடைகிறாங்க. ஓ, நீ ஒரு அன்பில்லாத பெண்ணா அப்படின்னு சொல்லி அவர்களை குற்றம் குறை கூறுவதற்கு முன்னால் அவர்களுடைய அன்பை சம்பாதிக்க முழு மூச்சா நீங்க முயற்சி செய்யணும். அது உங்கள் குடும்பத்தில் உங்கள் தாயாக இருக்கலாம், அக்கா, தங்கை, மனைவி, மகள், இப்படி எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்களின் அன்புக்கு உரியவர்களா நீங்க இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அவங்களோட என்ன சொல்றது, அது ஒரு ஆறான்னு சொல்லலாமா, ஒரு ஆறா ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லலாமா. அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பெண்களின் அரவணைப்பு கட்டி காப்பாத்தும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு அது கட்டி காப்பாத்துமோ அதே அளவுக்கு உக்கரமா அது உங்களுக்கு எதிராகவும் வேலை செய்யும். அதை தான் இங்கே avvaiyar சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதை மிகவும் சூசகமாக சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பெண்கள்ங்கிறத எங்கேருந்தோ இருக்கக்கூடிய ஒரு ஏலியன்ஸ் கிடையாது. இந்த உலகத்தின் மக்கள் தொகையில் பாதி பெண்கள் தான். எல்லா ஆணுக்கும் ஒரு பெண்ணின் அரவணைப்பு தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எந்த பெண்ணையுமே இவள் கெட்டவள், இவள் நல்லவள் என்று பிரித்து பகுத்து பார்க்க இயலாது. எல்லாருக்குள்ளேயும் மகாபாரதத்துல சொன்னது போல நம்ம கலியுகத்துல இருக்கோம். எல்லாருக்குள்ளேயும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். உங்க பக்கத்துல இருக்க பெண்ணோட அன்பை சம்பாதிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதற்கு நீங்க அப்படி சம்பாதிக்கிறதுக்காக Avvaiyar உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த சீக்கிரட்டை சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்பிலா பெண்டிர் கையால நீங்க சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்கள நீங்க சமாதானப்படுத்துங்க. கடைசியா இந்த பாடல் மூலமா நான் உங்களுக்கு சொல்றது, உங்க கூட இருக்க பெண் சந்தோஷமான பெண்மணியாக இருந்தால் உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல வளமும் இறைவனின் அருளும் கிட்டும். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான முயற்சியை நீங்க எடுக்கணும். இதை தான் உங்களுக்கு Avvaiyar இங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.